அப்படியே பாருங்க, பின்னேற டைமில் நல்லா பனி பெய்யுது. இந்த அங்கால இருக்கிற அந்த காட்டுக்கரையை பார்க்க தெரியுது பாருங்க. அங்கால வந்து இப்போ நல்லா பனி பெய்யுது. அதை விட நல்ல ஒரு கிளைமேட்டாக இருக்குது. மழை இல்லாதபடியாக நல்லா குளிர் காத்தும் நல்லா பனி பெய்யுது. நேரத்துக்கே பனி பெய்ய வலிக்கிறது. பின்னேற டைமில் குளத்தை பார்க்க நல்ல ஒரு வடிவாக இருக்குது. அதை விட இந்த தண்ணி உறைஞ்ச நேரம் பாருங்கள், இந்த குளத்துக்குள்ளே எவ்வளோ கட்டைகள் இருக்காண்டு. இதெல்லாம் எத்தனை வருஷத்து மரமண்டே எனக்கண்டா சொல்ல தெரியல. இவ்வளோ காலமும் இந்த தண்ணிக்குள்ளே நிற்கிது பாருங்க, இத்து போகாமல். அப்படியே இஞ்சால பாருங்க, இப்போ பட்டிக்கு மாட்டை நாங்கள் சாட்சி கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். நடையிலப்பா பட்டிக்கு ஓடிப்போ, நடங்க பட்டிக்கு நடங்க நடங்க. புற என்ன நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க, நடங்க. ம் இந்த மாட்டுக்கு வந்து மணி கட்டியிருக்கு. அப்போ தான் அங்கே ரெண்டாலும் தெரியும். மணி அடிச்சு கொண்டே நிற்பாராள். இப்படியே பாருங்க, இப்போ பேக்காருக்குள்ளாலும் இறங்கி அங்கால போயின மாக்கள். இப்போ எல்லா மாடும் பட்டிக்கு வந்துட்டு. வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு காணொலி ஒன்று தான். இன்றைக்கு நாங்கள் மரவள்ளி கிழங்கு கஞ்சி தான் காய்ச்ச போகிறோம். எங்களோட தோட்டத்தில் இருக்கிற மரவள்ளி கிழங்கு பிடுங்கி தான் நாங்கள் சுவையான கஞ்சி காய்ச்ச போகிறோம். அது வந்து இப்போ மரவள்ளி கிழங்கெல்லாம் பிடுங்கி முடிகிற கட்டம் வந்துட்டு, அதை விட நாங்கள் மரவள்ளி கிழங்கு என்னென்ன சாப்பாடு செய்யணுமோ அத்தனை சாப்பாடு செய்து காட்டிட்டோம். இன்றைக்கு வந்து அந்த மரவள்ளி கிழங்கு கஞ்சியான ஒரு சுவையான முறையில் தான் காய்ச்சி எடுக்க போகிறோம். இந்த வீடியோ வந்து ஒரு இயற்கையான முறையில் தான் இருக்கும். அப்படியே வாங்க, இந்த வீடியோவில் எப்படி இந்த மரவள்ளி கிழங்கு கஞ்சி காய்ச்சிட்டு முழுமையாக பார்ப்போம். அம்மா, இன்றைக்கு வந்து என்ன சமையல்?
இன்றைக்கு நாங்கள் மரவள்ளி கிழங்கு கஞ்சி தான் காய்ச்ச போகிறோம். எங்களோட தோட்டத்தில் உள்ள மரவள்ளி கிழங்கு பிடுங்கி எடுக்க போகிறோம்.
அது வந்து இப்போ மரவள்ளி கிழங்கு முடிஞ்சு கொண்டு வருதானே?
ஓ, முடிஞ்ச பிறகு அதுக்குள்ள இருக்கிற கஞ்சி காய்ச்சுவோம்.
அப்போ தோட்டத்துக்கு போவோம் நாங்கள். என்னம்மா ஒரு மாடு தான் நிற்குது, நாலு கண்டு நிற்குது.
அது மற்ற மாடு கண்டு வேண்டி மேய்ச்சல் கொண்டு வந்து கட்டி இருந்தது. நீங்கள் கொண்டு போகிறோம் பட்டிக்கு. போடுங்க ஓடுங்க பட்டிக்கு, போடுங்க போடுங்க, போங்க போங்க போங்க.
அம்மா அப்படியே மாட்டுக்கண்டை கலைச்சி கொண்டு போகிறான்.
மரவள்ளி கிழங்கு தோட்டத்துக்கு போய் மரவள்ளி கிழங்கு பிடுங்குவோம். இல்லை உழவோன்னு மட்டும் நினைச்சு விட்டு இருக்கிறோம் தம்பி. நான்
ம் இதெல்லாம் உழணும், உழுது உளுந்து போடணும்.
உளுந்து போட்டு கச்சானம் போடுவோம். மரவள்ளி நட்டு இடமெல்லாம் நினைச்சு விட்டுருக்கோம். இதே முழுது போட்டு கொஞ்சம் மரவள்ளி கட்டையும் போடுவோம். இந்த இடைக்கிட்ட தான் நிற்கிது இப்போ மரவள்ளி, அதை தான் பார்த்து போடுவோம்.
அது வந்து தவறப்பட்ட மரவள்ளியல்.
எல்லாம் சரிஞ்சிருந்தபடியே தெரியல,
ம்
நிற்கிது கொஞ்சம் கட்டை நிற்கிது. நாங்கள் இப்போ மரவள்ளி கிழங்கு பிடிங்கி எடுப்போம்.
அப்போ கிடக்கானம்மா கிழங்கு
காணுமா? கா ஓ காணும் எங்களுக்கு. ஒரு கிலோ கிழங்கு வரும் தானே,
வெறும் போல கிடக்கு.
வரும். நாங்கள் இப்போ மரவள்ளி கிழங்கு வெட்டி எடுப்போம். என்ன வெட்டோட சட்டிக்கவே விழுந்துட்டு இருக்காங்க.
ஒட்டு வட்டோட ஒட்டு கிழங்கு உளுந்து கிழங்குக்கே தெரிஞ்சிட்டுது எங்களை அன்றைக்கு அவிக்க போகிறாங்களு.
சட்டிக்காம பிள்ளை கொண்டு
ம்
சட்டி சாத்தி விடுவோம். நடவணும்.
இப்படியே இன்னொரு மரமும் புடுங்கியாச்சு.
எங்களுக்கு காணக்கூடிய கிழங்கு பிடுங்கி எடுத்துட்டோம்.
ம்
நாங்கள் இப்போ எங்களுக்கு தேவையான கிழங்கெல்லாம் பிடுங்கி எடுத்துட்டோம். இனி வீட்டை கொண்ட படவை கழுவி துப்பராக்கி எடுப்போம். வீட்டை கொண்டு போவோம்.
இந்தியாவில் வந்து கோழியெல்லாம் மரவள்ளி கிழங்கு சாப்பிடுது.
கோழிகள் சாப்பிடுங்க.
ம்.
நாங்கள் அந்த புடுங்கி போட்ட சின்ன கிழங்குகள் அதை வட்டி கழிச்சதுகள் சாப்பிடுங்க.
இப்படியே நாங்கள் வீட்டை போவோம்.
தண்ணி விட்டு ஈரமாக இருக்குது.
இப்போ கிணத்துல அள்ளி கழுவுவோம் மரவள்ளி கிழங்கு.
நல்ல தண்ணி இருக்குது.
ம்.
கழுவி எடுப்போம். கழுவி எடுத்து போட்டு விரிச்சாதான் அந்த செம்பாட்டு நிறம் இருக்கா, செம்பாட்டு மண்.
இப்படியே நல்ல வடிவாக கழுவி எடுப்போம் நம்ம கிழங்கு.
ஓ, இடிக்காமலே கழுவி எடுத்து போட்டு புறம் விரிப்போம். புறம் விரிச்சு போட்டு கழுவ தான் வேணும், மண் இருக்காது.
ம்.
டக்குனு தண்ணி இருக்க ஊற்றுவோம். இது கழுவுவோம்.
கழுவ கழுவ செம்பாடு தண்ணியாக தான் வரும் வேணாமா.
அந்த செம்பாட்டு மண் தானே. நாங்களுமே கிழங்கு எல்லாம் வடிவாக கழுவி எடுத்துட்டோம். அதை உரிச்சு எடுப்போம் வடிவாய்.
நல்ல வடிவாக உரியுது நம்ம.
நல்லா உரி, நல்லா அவியும் தானே இந்த கிழங்கு. நாங்கள் இப்படியே எல்லா கிழங்கையும் உரிச்சு எடுப்போம். நாங்கள் இப்போ கிழங்கெல்லாம் நல்ல வடிவாக உரிச்சு எடுத்துட்டோம். ஒருவா கழுவி எடுத்து போட்டு வெட்டுவோம். நாங்கள் கிழங்குகளை வெட்டி போட்டு பூரா ஒருவா கழுவி விடுவோம்.
ம்.
நாங்கள் ஒரு வடிவாக கழுவி எடுப்போம். இப்படி வடிச்சு கொண்டு
ம். இப்படியே எவ்வளோ கிழங்கையும் நல்ல வடிவாக கழுவி எடுப்போம்.
வடிவாக கழுவி எடுத்து போட்டு பூரா வெட்டி போட்டு பூரா கழுவத்தான் வேணும். மரவள்ளி கிழங்கு தானே.
ம்.
இப்போ நாங்கள் கழுவி எடுத்த கிழங்குகளை சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி எடுப்போம். கரைக்கி வெட்டுற மாதிரி சின்ன வெட்டணும். வேர்கள் ஒன்றும் இல்லாமல் வெட்டி எடுக்கணும்.
நல்லா வெட்டுப்படுது நம்ம.
நல்ல கிழங்குகளை நல்லா வெட்டுப்படும். இந்த வேரெல்லாம் எடுக்கணும். இல்லைன்னா கஞ்சிக்கு வேறாக இருக்கும்.
இப்படியே எல்லா கிழங்கையும் வெட்டி எடுப்போம்.
ஓ, முழுக்க வெட்டி எடுப்போம். இப்போ நாங்கள் வெட்டி எடுத்த கிழங்குகளை கழுவி எடுப்போம். நல்ல வடிவாக கழுவி எடுப்போம். நாங்கள் கழுவி போட்டு உரிச்செடுத்தபடியாக பெருசாக மண்ணில்
ம்
கழுவி எடுத்து போடுவோம். இதுக்குள்ள நாங்கள் இன்றைக்கு மரவள்ளி கிழங்கு கஞ்சி காய்ச்ச போகிறோம். நாங்கள் இப்போ அளவான தேங்காய் பால் விட போகிறோம். தேங்காய் பாலாம் அவிய விட போகிறோம். முதல் புளிஞ்செடுத்த பாலை வச்சிருக்கிறோம். அது கிழங்கு நல்லா அவிஞ்ச அப்புறம் தான் விட வேணும்.
இது வந்து ரெண்டாம் பால் நம்ம.
ஓ, இது ரெண்டாம் பால். இதோட வந்து நாங்கள் அளவான உப்பு சேர்த்துக்கொள்வோம். சீனி போடுறபடியாக உப்பை குறைச்சி தான் போட வேணும்.
அப்போ நீ அடுப்பை மூட்டுவோம்.
ஓ, இனி அடுப்பை மூடி அவிய வைப்போம். இப்போ அடுப்பு நல்லா இருக்குது. நாங்கள் கழுவி எடுத்த மரவள்ளி கிழங்கு அவிய வைப்போம். மூடி விடுவோம்.
அடுப்பு வந்து அப்படி எரியுதுண்டு பாருங்க. சிரட்டை வச்சபடியா நல்லபடியாக எரியுது.
நல்லா இருக்குது. அடியெல்லாம் கறி பிடிக்குது.
ம்
நாங்கள் திறந்து பார்ப்போம். அவிஞ்சிட்டு உண்டு, அவிஞ்சோண்டு இருக்குது. கிண்டி பார்ப்போம்.
அரைக்கட்டை வாங்கிட்டுது. இப்படி நல்லா அவியட்டும்.
கொஞ்சத்துக்கு திறந்து விடுவோம் என்னம்மா?
திறந்து விடுவோம், அவியட்டும். மரவள்ளி கிழங்கு மூடி அவியக்கூடாதுன்னு சொல்லுவேன். எங்களுக்கு இப்போ மரவள்ளி கிழங்கு நல்லா அமிஞ்சு கொண்டு வந்துட்டுது. நாங்கள் நல்லா மசிச்சு விடுவோம் இதை. அப்போ தான் கஞ்சி மாதிரி வரும். நல்லா சுண்டு துண்டாக இருக்கும் பிறகு. நல்லா அவிஞ்சிட்டுது கிழங்கு.
ம்
நல்ல கிழங்கு தானே. என்ன தம்பி மசிக்காம இருக்குது பசை.
ம் நல்ல வடிவாக அவிஞ்ச வடிவாக தானம்மா இப்படி மசிக்க நல்லபடியாக மசி வருதானே?
ஓ நல்ல கிழங்கு,
ம்
ஒரு குந்தும் இல்லாமல் இருக்குது, பிசுன் மாதிரி.
ம்
நாங்கள் நல்ல வடிவாக மசிச்சு எடுத்துட்டோம். இனி பாலை சேர்ப்போம்.
முதலாம் பால்.
இது முதலாம் பால். இதோட வந்து நாங்கள் அளவான சீனியும் சேர்த்து கொள்வோம். இனியெல்லாம் சேர்த்து வடிவாக கலந்து விடுவோம். எல்லாம் சேரட்டும். இனிப்பெல்லாம் இனிப்பு பால் எல்லாம் உண்டா சேரட்டுங்களாம் கூட. எங்களுக்கு இப்போ பால் நல்லா கொதிச்சிட்டுது. நாங்கள் இனி இறக்கி எடுப்போம். மரவள்ளி கிழங்கு கஞ்சி தயாராகிட்டுது. இறக்குவோம், நாங்கள் இறக்கி எடுப்போம். இப்போ நாங்கள் ஆற விடுவோம்.
ஆற விட்டால் தான் சாப்பிடலாம்.
நல்ல கிழங்கனுடைய அந்த ஒரு குந்துகள் ஒன்றும் இல்லை, வேர்கள் ஒன்றும் இல்லை.
ம் இப்போ நாங்கள் மரவள்ளி கிழங்கு கஞ்சி காய்ச்சி எடுத்துக்கொண்டு வந்துட்டோம். சாப்பிட்டு பார்ப்போம். அது வந்து இன்றைய பிலாவில் கரண்டி வந்து எங்களுக்கு இன்றைய பிலாவில் லைட்டாக சுடுவதுதான். தட்டமாக தான் இருக்குது மரவள்ளி கிழங்கு கஞ்சி. நல்ல ஒரு சுவையாக இருக்குது. மரவள்ளி கிழங்கு சாப்பிடாதாக்களுக்கெல்லாம் இப்படி ஒரு கஞ்சி வச்சு கொடுத்தா நல்ல வடிவாக சாப்பிடுவோம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு சுவையாக இருக்குது. நல்ல ஒரு மண் சட்டிக்க விட்டபடியாக நல்ல சுவையாக இருக்குது. அது வந்து இன்றைய கரண்டி வேறு லெவல். கூடுதலாக நாங்கள் பள்ளிக்கூடம் போய்க்க அம்மா இரவே காய்ச்சி வச்சிருவா, விடிய தருவா சாப்பிட்டு போகிறதுக்கு. இல்லாட்டி டிஷ்ஷுக்காக போட்டு தருவா. விடிய சாப்பிட இன்னும் நல்லா இருக்கும், நல்லா இறுகி போயிருக்கும், நல்ல வடிவா. கரண்டியால் அள்ளி சாப்பிட நல்லா தான் இருக்கும். மரவள்ளி கிழங்கு அவிச்சு சாப்பிட்றத விட எனக்கு இந்த மரவள்ளி கிழங்கு கஞ்சி தான் நல்ல விருப்பம். மரவள்ளி கிழங்கு கஞ்சியை குடிக்க சொண்டும் சொண்டும் ஒட்டு போடுறது அந்த அளவுக்கு நல்ல ஒரு மாப்புடியான கிழங்கு, நல்ல வடிவாக அவிஞ்சிருக்கு. இப்படி ஒரு கஞ்சி வச்சா பானையே காலியாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு சுவையாக இருக்குது. எல்லாரும் விரும்பியும் குடிக்கணும். அதை விட உடனே மரவள்ளி கிழங்கு பிடுங்கி உடனே கஞ்சி வைக்கிறது இன்னும் நல்ல சுவையாக இருக்கும். உங்களுக்கும் இப்படி நேரம் கிடைக்கிற நேரம் எங்கேயா தோட்டங்களில் போய் மரவள்ளி கிழங்கு வாங்கி இப்படி ஒரு கஞ்சி வச்சு குடிச்சு பாருங்க எப்படி இருக்குமெண்டு. அப்போ நாங்கள் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்வோம். மீண்டும் ஒரு அடுத்த நாள் சந்திப்போம். பாய் பாய்.